ஆ இந்த லேடிஸ் சொல்லிட்டோம், கரெக்டாக சொல்றாங்க பாரு. பதினஞ்சு லட்சம் பாரு, பதினஞ்சு லட்சம் பதினஞ்சு லட்சம் நான் பதினஞ்சு பைசாவாவது கிடைச்சதா? அது பேங்க்லயே போடுறேன்னாரு, கிடைக்கல. ஆ இப்படித்தான் உறுதிமொழிகளையும் வாக்குறுதிகளையும் வாரி வாரி வழங்கினாரு மோடி. ஆ இது வரைக்கும் எதுவும் நிறைவேற்றப்படலை. அந்த மோடி தான் இப்ப என்ன சொல்றாருன்னா, நான் தான் இந்த நாட்டினுடைய காவலாளிங்கிறார். ஆக காவலாளினா நாட்டை பாதுகாக்கணும், மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கணும், மக்களுக்கு ஏதாவது இன்னல் வந்தா ஓடோடி வரணும். நம்ம கஜா புயல் வந்துச்சு டெல்டா மாவட்டத்தில். ஆக பதினாலு மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டுச்சு. விவசாயிகளாம் நடுத்தரில் வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. தூங்குறதுக்கு இடம் கிடையாது, சாப்பிட்றதுக்கு வழி இல்லை. ஆக ஒதுங்க கூட இடம் இல்லாத ஒரு சூழ்நிலை. ஆக அப்ப கூட மோடி வந்து வரல, வரலங்கிறது இருக்கட்டும், ஒரு ஆறுதல் செய்தி, நூற்றுக்கணக்கான பேர் அதுல செத்து போனாங்க. ஆக ஒரு ஆறுதல் கூட சொல்லலை. இவர் எடப்பாடி இருக்காரு பாருங்க, குஜா, அதாவது ஜாடி கேத்த மூடி, மூடி கேத்த ஜாடி மாதிரி, மோடி கேத்த எடப்பாடி, எடப்பாடி கேத்த மோடி. அவராவது வந்தாரா உடனேன்னா இல்லை. ஏன்னா சேலத்துல அவர் கறி விருந்து சாப்பிட்டுட்டு இருந்தாராம், கடை அடிச்சு போட்டுட்டு இருந்தாங்கன்னு சொன்னாங்க. ஆக ஒரு வாரம் கழிச்சு வந்தாரு. ஒரு வாரம் கழிச்சு எப்படி வந்தாருன்னா ஹெலிகாப்டர்ல வந்தாரு. அவருக்கு வந்த வாழ்வு பாருங்க, ஹெலிகாப்டரை பார்த்து கும்பிட்டவர், ஆனா ஹெலிகாப்டர்ல வந்தாரு. ஆக இப்படித்தான் மக்களை பத்தி கவலைப்பட முடியாத நிலையில இன்னைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய மோடி ஆட்சியாக இருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய எடப்பாடி ஆட்சியாக இருந்தாலும் இருந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் நீங்க சிந்திச்சு பார்க்கணும். ஆகவே நான் வேற ஒன்றும் சொல்ல விரும்பல. திமுக வெற்றி பெற்று இங்க உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கதிர் ஆனந்த் அவர்கள் எம்பியா டெல்லிக்கு போறப்போ அங்க rahul gandhi பிரதமராக அமரப்போகிறார். அவர் பிரதமராக அமருகிறார். கதிர் ஆனந்த் அன்புள்ள தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியினுடைய விளாத்திக்குளம் சட்டமன்ற தொகுதியினுடைய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வேட்பாளர்களை ஆதரித்து.